அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, ஆடி மாதம் பதினோராம் தேதி காலை வானிலை நிலவரம். அதாவது நம்ம எப்பொழுதுமே எதிர்பார்த்தபடி இந்த ரெண்டு இப்போ ஊரில் ஒன்றரை லட்சம் கனஅடி மேட்டூருக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே ரெண்டு லட்சம் கனஅடியாக வரும். ஏன்னா கிருஷ்ணா நதியில் வந்து நல்ல மழை, அதாவது ஹேமாவதி ஹே கிருஷ்ணராஜ சாகரை விட, அதான் நான் தான் நேற்று சொ சொல்லியிருப்பேன் வீடியோவில், கிருஷ்ண அதாவது ஹேமாவதி ஹேரங்கி தண்ணி வந்து கிருஷ்ணராஜ சாகருக்கு போய் அந்த தண்ணி வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும், கபினி அணை தண்ணி வந்து த தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ வந்து எந்த கேட்ச்மெண்ட்டில் வந்து மழை அதிகம்னு கேட்டிங்கன்னா ஹேமாவதி ஹேரங்கி அந்த பகுதியில் தான் மழை அதிகம். அங்கேருந்தே ஒரு லட்சம் சொச்சம் கனஅடி தண்ணி வந்துட்டுருக்கு. ரைட்டுங்களா? அதுதான் வந்து கேஆர்எஸ்லேருந்து திறந்து விட்றாங்க. அது ரெண்டு தண்ணி கேஆர்எஸ்க்கு போயிடும், கேஆர்எஸ்லேருந்து தான் வந்தாகணும். ரைட்டுங்களா? கிட்டத்தட்ட இது ஒன்றரை லட்சமாகி கபினி வயநாடு பகுதியில் குடகு பகுதியில் பெய்கிற மழை எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணி வரப்போகுது. ரைட். இதனால் என்ன நடக்க போகுது? நான் இப்போ வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நூறு அடியை மேட்டூர் அணை எட்டியிருக்கும். இன்னும் இருபது அடி தண்ணி தான் தேவை. இருபது அடி தண்ணி என்ன ஆகும்? இருபது அடி தண்ணிங்கிறது வந்து கொஞ்சம் தண்ணிலாம் கிடையாது, கிட்டத்தட்ட முப்பது டிஎம்சி தண்ணி. முப்பது ஏற்கனவே இப்போ நொம்பி இருக்கிறது அறுபது அறுபத்தாறு டிஎம்சி தண்ணி. கிட்டத்தட்ட முப்பது டிஎம்சி தண்ணின்னா மே இப்போ இருக்கிற தண்ணியில் பாதி தண்ணி நொம்பணும். அது இன்னும் ரெண்டு மூணு நாளாக நம்பிடும். இதே தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்க போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வந்து தமிழக அரசு வந்து இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ஆடிப்பெருக்குக்காக ஐயாயிரம் கரண்டி தண்ணி திறந்து திறக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் இருபத்தி எட்டாம் தேதி திறக்கலாம், இருபத்தி ஒம்பதாம் தேதியும் ஐயாயிரம் தேதி திறக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க கையில் இல்லை, நம்ம கையிலையும் இல்லை. ஏன்னா வர்ற வடிகால் தண்ணியை பொறுத்தது எல்லாம் கொள்ளிடத்தில் போக போகுது, முக்க முகந்து கொள்ளிடத்தில் போக போகுது. ரைட்டுங்களா? ஏன்னா இன்னும் அங்கே அதற்கான ஆயத்த பணிகளை ஈடுபடலை. ஏன்னா ஜூன் பன்னெண்டாம் தேதியே தண்ணி திறக்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு தெரியும். தெரிஞ்சு என்ன நிர்வாக சிக்கல்னு தெரியல. இது வருஷா வருஷம் இதுதான் பிரச்சனை, வருஷா வருஷம் இதுதான் பிரச்சனை. தண்ணி வர்ற தண்ணியை உபயோகப்படுத்த முடியாமல் கொள்ளிடத்தில் போக போகுது. ரைட்டுங்களா? ரைட்டு. நம்ம விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு மழை வந்து அதாவது வந்து க கர்நாடகா கேரளாவில் பெய்யவில்லை, உள் தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் வட தமிழகத்தில் அதிகமாகவும் தென் தமிழகத்தில் குறைச்சலாகவும் டெல்டாவோட, அது வடக்கு டெல்டாவோட மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் அதிகமாகும். இன்னையிலேருந்து மழை ஆரம்பிக்கலாம். ரெண்டு நாளாகவே மேகம் வந்துட்டுருக்கு, மழை பெய்யலை, அதற்கான சூழ்நிலை இல்லை. ஏன்னா காற்று குளிர் இருக்க முடியல. இன்னையிலேருந்து அதற்கான அமைப்பு ஏற்படும். ஏற்பட்டு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இன்னையிலேருந்தே அதாவது வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் குறைச்சலாக ஒரு அரை மணி நேரம் மழை ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும். அதாவது வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒடிசா கிட்டே இருந்தது வந்து நல்ல நிலப்பகுதியில் போய் அந்த சுழற்சி வந்து தாழ்வு பகுதியாக போய் போயிட்டுருக்கு. அது போன உடனே இருபத்தி ஒம்போதாம் தேதி ஒரு சுழற்சி அதே ஒடிசா சத்தீஸ்கர் பகுதியில் வருது. மேற்கு வங்கெல்லாம் ஃப்ளட்டு, அதை பற்றி நம்ம பேசவே வேண்டாம்னு வச்சிங்களேன். அவ்வளோ மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது. நமக்கு வந்து என்ன இப்போ நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னையிலேருந்து வெப்பசலன மழை. வெப்பசலன மழைனா மாலை இரவு பெய்யும். கிட்டத்தட்ட ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் இந்த மாதிரி பெய்யும். பெரிய மழையெல்லாம் பெய்யாது. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மேட்டூர் தண்ணி வந்து இப்போ வந்து கொள்ளிடத்தில் வீணாக போக போதே அப்படிங்கிற கவலை மட்டும்தான். நம்மளால் சேமித்து வச்சிக்க முடியாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அவலமான நிலைக்கு இருக்கோம். அப்புறம் சேமித்து வச்சுருந்தா அது மாதிரி இப்போ கையேந்திக்கிட்டு நிற்க வேணாம். எல்லாத்தையும் சேமித்து வச்ச தண்ணியை நம்ம இன்னும் உபயோகப்படுத்துகிறான்ல, வச்சுக்கிட்டு கடலில் விட்டுட்டு, அதாவது எந்த ஒரு நதியுமே வந்து பிறந்த இடத்துக்கு திருப்பி போகணுங்கிறது ஒரு விதி இருக்குது. அது வந்து கடலுக்கு போகணுங்கிறது உண்மை தான். ஆனால் எல்லா தண்ணியுமே கடலுக்கு அனுப்புறதுங்கிறது வந்து நியாயம் கிடையாது. அது அரசாங்கம் வந்து சரி, அதை வந்து அரசியலாக பார்க்காம ஒரு விவசாய நலனாக ஒரு பொது நலனாக கருதி அதை வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். தடுப்பணைகள் பல தடுப்பணைகள் கட்டியே ஆகணும். ரைட்டு. இப்போ வந்து மழை பெய்ய போகுது. டெல்டா வடகடலோர தென்கடலோர மாவட்டங்களில் இன்று முதல் ஆகஸ்ட் மூணு வரை வெப்பசலன மழை வாய்ப்பு. நாளையிலேருந்து ஆடிப்பெருக்குக்காக ஐயாயிரம் கட்டி தண்ணி திறந்து விட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், குளம் குட்டையெல்லாம் நொம்பி நிலத்தடி நீரையாவது ஏற்றுறான்ல. நான் இது வந்து நான் சொல்கிறது வந்து இதாக கூட இருக்கலாம். அதற்கான ஆயத்த பணிகளை ஏன் செய்யலைன்னே தெரியல. வருஷா வருஷம் இதே பாடு தாங்க, இதே பாடு தான், இது இப்படி தான் செய்கிறாங்க. வச்சுட்டு என்ன, ஜூன் பன்னெண்டே தண்ணி திறக்கணும்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மழை பெய்யறதும் புள்ள பிறக்கிறதும் மகேசன் கூட தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப சிலர் கூட சொல்லிட்டு இருந்தாங்க ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை மேட்டூர் அணை நம்பும். அதெல்லாம் கிடையாது, உங்கள் கையில் என் கையிலலாம் இல்லை. நான் தான் மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தேன் ஆகஸ்ட் முதல் வாரத்தில், அது கூட நடக்கலை. ஜூலை கடைசி வாரத்திலேயே மேட்டூர் நம்ப போகுது. ரைட்டுங்களா? அதிகபட்சம் ஆகஸ்ட் முதல் வாரத்துலன்னு சொல்லியிருந்தேன். ரைட்டு. அதாவது நம்ம இப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது, குருவை பயிரை, ஏன்னா இனிமேல் வெப்பசலன மழை தொடரப்போகுது. குருவை அறுவடையை பாதிக்கும், நிச்சயமாக அது பாதிக்கும். பாதிக்காத மாதிரி நீங்கள் வாய்க்காலை யார் அரசாங்கத்தை வெட்டுறாங்களோ இல்லையோ, நம்ம வரைக்குமாவது சுத்தம் பண்ணி வச்சுக்கணும் வடிகாலை. இல்லைன்னா வந்து வெப்பசலன மழை புரட்டாசி இது இருபது வரைக்குமே இருக்குது. ஐப்பசி பத்துக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க போகுது. ஒரு இருபது நாள் கேப் இருக்கும். புரட்டாசி பத்துலேருந்து ஒரு இருபது நாள் கேப் இருக்கும். லேசான அப்படி இப்படி தூறல். ஆனால் அந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருபதாம் தேதி வரைக்கும், அதாவது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு மழை அப்படிங்கிற வேலை, மாலை இரவு மழை தான். ஒன்றே தொடர்ந்து கொட்டி பெய்கிற மழைலாம் கிடையாது. டெய்லி வந்து டிஸ்டர்ப் பண்ணும், டெய்லி மழை பெய்யும். அதாவது வந்து பயிருக்கெல்லாம் உயிர் கொடுக்குற தண்ணீர் அந்த மாதிரி. சம்பா பணிகளை, சம்பா வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் வரைக்குமே மழை இருக்குது. மார்கழியில் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மார்கழியில் வந்து நான் வந்து அறுவடை செய்கிறேன். மேட்டு பயிரில் இருக்கிறவங்க அறுவடை செய்யுங்க. பள்ளத்தில் போட்டுட்டு மார்கழியில் அறுவடை வர்ற மாதிரி வச்சுட்டிங்கன்னா நம்மளுடைய பயிருக்கு தான் சேதம். அதற்கான இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்சூரன்ஸ்லாம் என்ன கதைங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் ஒன்றும் ரொம்ப சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் நாளைக்கு வந்து ஐயாயிரம் கடி திறக்க போகிறதா சொல்கிறாங்க. அதெல்லாம் நிச்சயமாக முடியாது. ஒரு லட்சம் கரண்டிக்கு மேலே கொள்ளத்தில் தண்ணி போகும். இருபத்தொம்போது நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஐயாயிரம் திறக்கலாம். ரைட்டு. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.